அடுத்தபடியாக அண்ணன் கேசிகே அவர்கள் வழங்குவார்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நல்லாட்சியோடும் தமிழகத்திலே வாழ்ந்து மறைந்தாலும் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாட்சியோடும் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த கூடிய விரைவிலே தமிழகத்துடைய முதலமைச்சராக வர இருக்கின்ற நாமெல்லாம் எதிர்பார்க்கின்ற அண்ணன் எடப்பாடியாருடைய நல்ல ஆலோசனைப்படி நடைபெறுகின்ற இந்த மே தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் சாதனை செம்மல் கே செங்கோட்டையன் அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் தென்னரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் முன்னாள் மேயர் KCP அவர்களே, மேயர் மல்லிகா பரமசிவம் அருமை சகோதரி மல்லிகா பரமசிவம் அவர்களே, அதே போல அண்ணன் ஜெயராஜ் அவர்களே, ரத்தன பிரீத் அவர்களே, இளைஞர் ஜெகதீஷ் அவர்களே, மனோகர் அவர்களே, காசிபாளையம் தங்கவேல் அவர்களே, தங்கமுத்து அவர்களே, கேசமூர்த்தி அவர்களே, முருகசேகர் அவர்களே, ராமசாமி அவர்களே, MP Subramaniam அவர்களே, பரமசிவம் அவர்களே, துரை அவர்களே, முருகசேகர் அவர்களே, சொல்லி பழனிசாமி அவர்களே, கார்த்திக் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய வீரகுமார் அவர்களே, பேரவை செயலாளர் வீரகுமார் அவர்களே, மாநில பேரவை செயலாளர் வீரகுமார் அவர்களே, மாநில இளைஞரணி செயலாளர் துணை செயலாளர் சிவபிரசாந்த் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர்களுடைய அன்பை பெற்ற உழைப்பாளர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கழகத்துடைய முன்னோடி பொறுப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாலாஜி அவர்களே, கணேசமூர்த்தி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களையும் சொல்லி, தொழிற்சங்க தலைவருடைய தலைவர் மாது அவர்களே, மண்டல செயலாளர் ராமசாமி அவர்களே, சரி சரி சரி, இந்த சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்காகவே தான் புரட்சி தலைவர் உழைப்பாளி என்ற அருமையான படத்தை எடுத்திருக்கிறது தேர்வு செய்து நடித்து அதை அருமையாக நம்ம தமிழகத்திலே ஓடிக்கொண்டிருந்தது. அதுபோல பல நல்ல கருத்துக்களை எல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு உங்களுக்கு நல்ல முறையில் உங்களுடைய சங்கங்களை பராமரிப்பு வருகின்றார்கள். அதே போல வருட வருடம் இது சிறப்பாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளருமான சாதனை செம்மல் அருமையண்ணன் KS அவர்கள் உங்கள் மத்தியில் பேசுவார்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறுகிற தொழிலாளருடைய நலன் காக்கின்ற அரசாக தொழிலாளியாகவே நடித்து தொழிலாளிக்காக வாழ்ந்து திரையுலகத்தில் மட்டுமல்ல வாழ்க்கை வரலாற்றில் ஒரு முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு சரித்திர சாதனை படைத்த மாண்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய வணங்கி அவர் காலத்திலேதான் சுமை தூக்குவாரை போல கைவண்டி இழுக்கின்ற நிகழ்ச்சி ஒரு வரலாற்றை படைத்தார். அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் தான் உழைப்பால் உயர்ந்ததை மனதிலே வைத்துத்தான் தொழிலாளிக்காக என்னென்ன திட்டங்களை நிறைவேற்ற வேண்டுமோ அந்த திட்டங்களை அனைத்தும் தான் உயிருள்ள வரை அந்த திட்டங்களை மனதிலே வைத்து சாதனை சரித்திரத்தை படைத்து உங்கள் உள்ளங்களிலே நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர் புரட்சி தலைவர் அவர்கள். அவர் மறைந்தார். மறைந்ததற்கு பிறகு உங்களுடைய சங்கங்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற முறையிலேதான் 1992 புரட்சி தலைவர் அம்மா பொறுப்பேற்றதற்கு பிறகு சங்கத்திலே இருக்கின்றவர் அந்தந்த பகுதியிலே தங்கள் பணிகளை ஆற்றிடல் வேண்டும், ஆங்காங்கே இருக்கின்ற சங்கங்களிலே மோதல் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற முறையிலே தான் ஒவ்வொருவருக்கும் ஒரு பகுதியை பிரித்து அந்த பகுதியில் இருக்கின்ற மற்ற பகுதிக்கு வரக்கூடாது என்ற நிலையை உங்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணமே 1992க்கு முன்னால் ஒரு வண்டியிலே வருகின்றவர் வேறு இடத்துக்கு செல்கிற போது அங்கே மோதல் ஏற்படும். அந்த மோதலை தவிர்க்கின்ற வகையிலே தான் ஒரு வரலாறு படைத்த ஆட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவருடைய ஆட்சி நடைபெற்றது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். 92 தான் ஒப்பந்தமே உருவாக்கப்பட்டது. இதையெல்லாம் எதற்காக நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால், காலத்தின் கட்டாயம். இன்று உங்களை போன்ற தொழிலாளிகளை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான், தொழிற்சாலைகள் முடங்கிவிடக் கூடாது என்பதற்காக அன்றைக்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர் பொறுப்பில் இருக்கின்ற போது நலிந்து போன திருப்பூர் சாயப்பட்டறைகள், நலிந்து போன ஏற்றுமதி, அதே பணிகள் அனைத்துமே ஊக்கத்தை படுத்துகின்ற வகையில் 200 கோடி ரூபாய் வட்டியில்லா கடனை வழங்கி இந்திய நாடை வியக்கத்தக்க அளவிற்கு ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் உருவாக்கி தொழில் புரட்சியை உருவாக்கிய வரலாற்றை உருவாக்கியவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். இதையெல்லாம் எதற்காக சொல்லி என்று சொன்னால், தொழில் முறையாக நடைபெற்றால் மட்டும்தான் உங்களை போன்ற தொழிலாளிகளுடைய வாழ்க்கை தரம் உயரும் என்ற எண்ணத்தோடு தான் அந்த பணிகளை நிறைவேற்றினார். இதையெல்லாம் நான் எதற்காக எடுத்துச் சொல்கிறேன் என்று சொன்னால், மறைந்தாலும் நம்முடைய உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இரு தலைவருடைய வாழ்க்கை வரலாறுகளை எண்ணி பார்க்கின்ற போதுதான் அப்படிப்பட்ட தலைவருடைய வழியிலேதான் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் கழக பொதுச் செயலாளர் அந்த பணிகளை ஆற்றினார். இதையெல்லாம் எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால், காலத்தின் கட்டாயம், இன்றைக்கு இருக்கின்ற சூழல்கள், இன்றைக்கு இருக்கின்ற மாற்றங்கள், இயற்கை சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு தொழில்கள் பல்வேறு இடங்களிலே பொருளாதார நெருக்கடியின் அடிப்படையில் உலக நாடுகளிலே வியக்கத்தக்க அளவிற்கு மாற்றங்கள் உருவாகி இருக்கிறது. இதையெல்லாம் மனதிலே வைத்துத்தான் இன்று நம்முடைய தொழில் சிறந்த முறையில் நடைபெற வேண்டும் நோக்கத்தோடு தான், எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தொழிற்சங்கம் இன்றைக்கு வலிமையோடு இருந்து கொண்டிருக்கிறது. உங்களை வெல்வதற்கு எவராலும் தமிழகத்திலே முடியாது என்ற வரலாற்றை ஈரோட்டில் இருக்கிற தொழிற்சங்கம் இன்றைக்கு நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போன ஆண்டு 10,000 வழங்கினார்கள். இந்த ஆண்டு அதையே 15,000 வழங்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கின்ற போது நம்முடைய தொழிலாளர் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு தொழிற்சங்கத்திலே இருக்கின்ற உங்களை போன்ற சங்கத்தை நடத்துகின்றவர்கள், அதை ஒருங்கிணைத்து இன்றைக்கு பணிகளை ஆற்றி வருகிற அன்பு சகோதரர் தென்னரசு அவர்கள் அந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி வருகிறார். அதற்குடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாலே உரையாற்றி இருக்கிற முன்னாள் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர், மாவட்ட கலெக்டர்.